وعلى آله وأصحابه أجمعين أما بعد وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وسينا به إبراهيم وموسى وعيسى أن الدين فلا تتفرقوا <تصحيح> பலவற்ற அருளாளனும் நிகரற்ற ஆகிய எல்லாம் உள்ள அல்லாஹுவுக்கே புகழடைத்தும் முடித்தார்கள் அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் நபிகள் நாயகம் செல்லவுலாகோலேவர் செல் செல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் வழி நடந்த உத்தம சகாபாக்கள் பெரியார்கள் நம் அவர்கள் அனைவர்களின் மீதும் முறித்தார்கள் சிறப்பான இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தலைவர் அவர்களே மேடையிலே வீட்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே சகோதரர்களே நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால தாய் கல்லூரியினுடைய அன்பான அழைப்போடு இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சிகளில் கலந்து அதோடு இந்த நிகழ்ச்சியிலும் சில மணிப்புலிகள் உரையாற்றுவதற்கு வாய்ப்பு தந்த தாய் கல்லூரிக்கு நன்றி கூறி என்னுடைய சிறிய சில விஷயங்களை உங்களின் முன்னால் சமர்ப்பிக்க ஆசைப்படுகிறேன் பெரியவர்களே சகோதரர்களே இஸ்லாம் தோன்றிய காலத்திலிருந்தே மதரசாக்கள் தோன்றிவிட்டன மக்காவிலேல்ல அவர்கள் தங்களுடைய மதரசாவை வீட்டிலிருந்து துவங்கினார்கள் மதீனாவிலே அவர்களுடைய மதரசா சுஃபாவிலிருந்து துவங்கியது திண்ணையிலிருந்து துவங்கியது அவர்களை தான் திண்ணை தோழர்கள் என்று சொல்கிறோம் இதற்கு பின்னால உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மதரசாக்கள் தோன்றி இன்று நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் அறிவோம் இந்த மதரசாக்கள் எதற்காக வேண்டி தோற்றுவிக்கப்பட்டன இதனுடைய நோக்கங்கள் என்ன இதனுடைய பாடத்திட்டங்கள் என்ன என்பதையெல்லாம் ஒரு சில விஷயங்களை உங்களின் முன்னால் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் பெரியவர்களே சகோதரர்களே அறிஞர் பெருமக்களே இன்று நம்முடைய நமக்கு மத்தியில உலவாக்கள் பள்ளிவாசல்களோடு மதரசாக்களோடு நின்றுவிடக் கூடாது உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலையும் எல்லா துறைகளிலும் பணிபுரிய வேண்டும் அதற்கு ஏற்றால் போல நம்முடைய பாடத்திட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்ற கூக்குரலை நாம் அன்றாடும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம் ஆனால் நம்முடைய அரபி மதரசாக்களின் பாடத்திட்டம் என்ன சிற்சிலா நிஜாமியா என்ற பாடத்திட்டம் அதை பற்றித்தான் பகிர்ந்து கொள்ளும்படி நமக்கு உத்தரும் ஒரு சர்ச்சையான தலைப்பு தான் இருந்தாலும் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பதற்காக சில அதுல கசப்பான உண்மைகள் கூட இருக்கலாம் அதையும் கூட ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் என்ற நிலையில தான் நான் சில விஷயங்களை இங்கே சொல்ல வருகிறேன் தோற்றுவித்தவர்கள் யார் பிறந்தவர்கள் அவர்களுடைய மரணம் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு இந்த பெரியார் அவர்கள் சில அறிஞர்களுடைய துணையோடு ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கினார்கள் அந்த பாடத்திட்டம் தான் தனி ஒரு மனிதர்களால் அல்ல அறிஞர்கள் பல பேர்களுடைய கூட்டோடு அனைத்தையும் ஆராய்ந்து அமைக்கப்பட்டதுதான் சிறிசலா நிஜாமியம் நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பி பி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள் இந்திய சுதந்திரத்திற்கு பின்னால ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பின்னால இந்தியாவில் இரண்டு விதமான பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்தினார்கள் சார் சையத் அகமது கான் என்பவர்கள் ஆங்கில கல்வியையும் படிக்க வேண்டும் தீனியாத்தையும் போதிக்க வேண்டும் ஆனால் முக்கியத்துவம் என்ற அடிப்படையில் அந்த கல்வி பல்கலைக்கழகத்தை அவர் அடிபர் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார் ஆனால் அவருடைய நண்பரே சொல்கிறார் சர் சையத் அகமது கான் அவர்கள் தன்னுடைய நோக்கத்தில் வெற்றி பெறவில்லை தோல்வி கண்டார் இஸ்லாம் கீழே போய்விட்டது இஸ்லாமிய கொள்கை என்று குறிப்பிடுகிறார் ஆனால் அதே காலகட்டத்திலே தான் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறிலே தான் தேவ ஆரம்பிக்கப்பட்டது அதே காலகட்டத்திலே தான் பாசியாத்தும் கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் என்று நான் எண்ணுகிறேன் அந்த பாடத்திட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால் இஸ்லாமிய கோலிகளை நிலைநாட்டுவது சர் சையீத் அகமது நோக்கம் என்னன்னா ியர்களுடைய பொருளாதாரத்தை மேம்பது பொருளாதாரத்தில் என்னமோ மே ஆனால் இஸ்லாம் பின்னுக்கு விட்டது ஆனால் அறிஞர்கள உலமாக்களுடைய அறிஞர்களிலான தோற்றுவிக்கப்பட பாடத்திட்டம் இஸ்லாமிய கொள்கைக்கு ஆதாரமாக அதை நிலைநாட்டக்கூடியதாக இந்தளவும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை யாரும் பார்க்க முடியாது இதற்கு முன்னாலே உன்னர்தான் சிறுசேலை நிஜாமியா சிறுச்சிலா நிஜாமியா அவனுடைய வரலாறு இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலங்கள் நான் சுருக்கி சொல்ல ஆசைப்படுகிறேன் அன்புக்குரியவர்களே முப்பது ஆண்டுகள் ஒரே இடத்தில் பணியாற்றிய வாசல்கள் அவர்கள் பரிசு வழங்கப்பட இருக்கிறார்கள் சா மதன் அவர்களுடைய பேச்சு முடிந்ததும் அவர்களுக்கு பரிசு வழங்கப்படும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது அந்த அறிவிப்பின் அடிப்படையில் ஸ்டேஜுக்கு பக்கத்தில் அவர்கள் வந்து அமர்மாறு அன்போடு கேட்டுக் கொள்ளவர்களே நிசாமியாவில அடிப்படையாக ஆறு கலைகளை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் அதுதான் இன்றும் போதிக்கப்படுகிறது மதரசாக்களில் ஒன்று தப்சீர் திருக்குரான் விரிவுரை இரண்டு ஹதீஸ் நபிமொழிகள் பொன்மொழிகளுக்கு விளக்கம் கூறக்கூடிய கலை மூன்று இந்த ஆராய்ந்து எடுக்கப்படக்கூடிய சட்ட சட்டஞானங்கள் இந்த மூன்றும் இந்த மூன்றுக்கு அடிப்படையாக ஒரு கலை உசூல் ஹதீஸ் என்ற ஒரு கலை ஒரு கலை இந்த ஆறு அடிப்படையான அடிப்படை இல்லை என்று சொன்னால் இஸ்லாமிய கொள்கையை தகர்ந்து போய்விடும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் அவர்கள் சொல்வார்கள் அல்லாஹத்தாலா திருக்குறிலே சில விஷயங்களை மறைத்து சொல்லி இருக்கிறான் அத போய் நீங்க என்ன பெரிய ஆராய வேண்டிய அவசியம் இருக்கிறது என்ன விஷயம்னா இப்ராஹிம் மலைதான் அல்லாஹில மௌத்தானவர்களை எப்படின்னு கேட்டான் அல்லாஹத்தால நாலு பலன்களை புளிச்சாத்தாங்க உயிர் பெற்றது வரலாறு அது மயிலை புடிச்சார்களா குயில புலிச்சாரா நீங்களே ஆராய்ங்க தஃபீலு சொல்றாங்க பைர புடிச்சாங்க ஜாகத்த புடிச்சாங்க வரலாறு சொல்றாலும் கூட நாம் அதையே தூண்டி துருவ வேண்டும் ஏ அல்லாஹ்வேர மரைச்சி சொல்லிடாதேங்கறேன் எனக்கு இந்த மாதிரி தெரியல என்ன பண்ணணும் அல்லாஹ் تعالی அழகான வரலாறு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உடைய வரலாறு பத்தி கேக்குற போது வராவததுல்லதீ ஹுவ ஃபீ பைத்திஹா அவர்கள் எந்த வீட்டில் இருந்தார்களோ அந்த வீட்டிலே உள்ள பெண் அடிக்கடி வந்து போனார் எவ்வளவு அழகா ஒரு கருத்தை தெளிவாக மறைத்துக் கொள்கிறார் என்று பாருங்க இதுதான் அடிப்படையே அல்லாஹ் எதை முபதுமாக வைத்திருக்கிறானே நீங்க போய் இறங்கி பெரிய ஆராய்ச்சியே பண்றீங்க மத்தவங்க போய் பண்ணுங்க நான் அவருடைய கருத்தை தான் சொல்றேன் இது போல இந்த உசூல்கள் அடிப்படைகள் அதற்கு பின்னால் கொள்கைகள் சம்பந்தமாக இஸ்லாமிய நிசாமியா பாடத்திட்டத்திலே உண்டு அகாய் அகாய் சம்பந்தமான கிதாபுகள் நிசாமியா பாடத்திட்டத்தில் ஒரே ஒரு கிதாபு தான் காடக் கிடைக்கிறது சரவு தாயித் இன் நஸ்பி ஆனால் இன்றைய காலகட்டத்திலே இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நிறைய கொள்கை கொள்கை நிறைய கொள்கை கொள்கை கொள்கைகள் நிறைய தோண்டி விட்டாங்க. அவைகளை எல்லாம் நாம் கலைஞ்சேடுவதற்கு இன்னும் கொஞ்சம் அதிகம் பாக்கறோம். சிலசிலாதி ஜாபிவை உடைக்க வேண்டும் என்று யாரும் சொல்ல முடியாது. அதிலே சில மாற்றங்கள் கிதாப்டை சேர்க்குதல் என்பது என்றால் தவறு ஒன்றும் பெரிய சர்வசாதாரணமாக காஃபி என்று மத்தவா கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் நேற்று பெரியார் சொன்னார் அழகா என்று சொல்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்ற கிதாபில்

இப்பதீசை கூட ஒரு மனிதன் வாழ்நாளிலே ஒரு தடவை சபிக்கவில்லை என்றாலும் அல்லா ஏன் சபிக்கலன்னு கேட்க மாட்டான் ஆனா சாபத்திற்கு தகுதி இல்லாத ஒரு மனிதனை சபித்தால் தண்டனை உண்டு என்பது மாற்ற சொல்கிற உண்மை அது வாய்க்கு சாம்பன் அவர் சாப்பிடு இவர் சாப்பிடு என்று சொல்றதுக்கு என்னென்ன அருகதை இருக்கிறது இதற்காக வேண்டி கொள்கை சம்பந்தமான கிரந்தங்களை அதிகம் போதிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசிரியர் அழகா நம்முடைய கொள்கைகளை பற்றி அந்த கிரகத்துல அந்த மகானவர்கள் சொல்லுகிறார் கவிதைகளே அழகா சொல்றாரு வசூல் கருணை நிலம் நபியா கலா லுகுமான் அஞ்சிதா என்று சொல்லுகிறார் லுகர்ணை அவர்கள் நபி என்று அறியப்படவில்லை புழுதியா சொல்ல முடியாது லுகுமானும் அதே போலதான் ஏன் தர்க்க செய்யற விட்டுட்டு போங்கிறாரு இந்த போய் தர்க்க படிக்கிறதுக்காக விட்டுட்டு போம காலத்து நபியர் கத்த உம் சா வலா அப்துல் வலா சத் து என்று சொல்லுவா அல்லாஹ் பெண்களை நபியாக ஆக்கவில்லை அஜிமைகளை நபியாக்கவில்லை பாவசெயல் புரிகிற எந்த மனிதனையும் நபியா ஆக்கவில்லை என்று சொல்றார் இது போன்ற தொழுகையில் சம்மந்தப்பட்ட கரந்தைகளை மாணவர்களுக்கு நாம் போதித்தால் உலகையில் சீராக இருக்கும் எனவே சகோதர்களை நான் நீட்டி கொண்டு போக விரும்பல நம்முடைய பாடத்திட்டத்தில் கொள்கைகள் சம்பந்தமா போகப்படுகிறது அடுத்து இவைகளுக்கெல்லாம் அடிப்படையாக போன்ற கிட்டாபுகள் பயான்பதி கலைகள் எல்லாம் போகிக்கப்படுகிறது அவைகளை எல்லாம் இல்லை என்றால் குரானை நம்மால் புரிய முடியாது குரால் மூகிதா என்று உணரவே முடியாது

பயணம் எப்படி புரிய முடியும் இது போன்ற ஆயிரக்கணக்கான விஷயங்கள் நம்ம இடத்துல இருக்கிறது பாடத்திட்டம் என்பது ஒரு சரியான பாடத்திட்டம் நாம் அறிஞர்களாக ஆவதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட பாடத்திட்டம் அத்தகைய அமைப்பிலே தான் அதை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் நம்முடைய பேதைகள் அதிலே படித்து தான் நாமெல்லாம் இந்த அளவுக்கு ஆளுநராக இருக்கிறோம்

சகோதர்களே நேரம் அதிகமாகிவிட்டபடியால் கருத்துக்களை சொல்ல வாய்ப்பில்லை இருந்தாலும் கூட நான் இறுதியாக சொல்வது என்னவென்றால் பழமை பழமைதான் புதுமை தான் பழமையை விரும்புவோம் பழமையின்படி நடப்போம் நாம் அந்த அடிப்படையிலேயே சொர்க்கம் செல்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறீரை ஒரு பறக்கட்டான எல்லோரும் தாழ் தாழ்விக்க வேண்டும் என்பதற்காக பெரிய பெரிய தலைப்புகளை கொடுத்து வயதில் நிமிடம் மணிக்கு